Hello friends, welcome to Homemakers Bowl. நாம் இன்றைக்கி சேனலில் பார்க்க போகிறது ஒரு அருமையான கேரளா ஸ்டைலில் ஒரு மீன் கறி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம யூஸ்வலான மீன் வறுவல் மாதிரி ட்ரையாக இல்லாமல் இது கொஞ்சம் சத சதன்னு சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் கொடுவா மீன் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி முள் கம்மியாக இருக்கிற மீனாக எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இதை நல்லா வந்து கழுவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு பெசரி வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு தக்காளி, கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு ஒரு சின்ன சைஸில் ஒரு வெங்காயம் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இதை இது கூட சில பொருட்கள் நம்ம சேர்க்கணும், அதையும் நம்ம இப்போ சேர்த்துடலாம். இதை எடுத்து வச்சுட்டு இப்போ இதில் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தூள், தூளாகவே நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெருஞ்சீரகமாக இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் டீஸ்பூனுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இது கூட சாம்பார் தூள் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஏன்னா நம்ம மீன்லேயும் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கூடவே காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர். ஏன்னா இது வந்து நிறத்துக்காக மட்டும்தான் நான் சேர்க்குறேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி தனியாக பூண்டு தனியாகவும் நீங்கள் சேர்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு இஞ்சி, ஒரு எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு எலுமிச்சம் பழத்தை நான் புழிஞ்சி ஜூஸாக சேர்த்துக்கிறேன். இப்போ அரை மூடி ஃபஸ்ட்டு புழியிறேன், அடுத்தது அரை மூடி புழிஞ்சிருவேன். இதை சேர்த்து இது எல்லாத்தையும் இப்போ நம்ம மைய அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு இதுக்கப்புறம் இதில் உப்பு தயிர் சேர்த்து திருப்பி அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நம்ம ஓட்டிகிட்டு வந்துடலாம். இது கூடவே சேர்த்து அரைக்கலாம். இப்போ ஜார் வந்து நான் சின்னதாக இருக்கவே நான் இப்போ அப்படி அரைக்கிறேன். நீங்கள் பெரிய ஜாரில் சேர்த்திங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றாவே நீங்கள் அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு இதை நான் மைய அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இதை அரைச்சாச்சு. இதுக்கப்புறம் இதில் இந்த மீனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத தயிர், அதாவது நார்மலாக புளிப்பு இருக்கிற ஒரு தயிர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் இதில் நம்ம சேர்த்து இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அந்த மீனில் இந்த சாந்துலேருந்து பாதி எடுத்து அந்த மீனுக்கு தேவையானதெல்லாம் நல்லா பெசரி வச்சுடுங்க. எல்லா பக்கமும் நல்லா கோட்டாகணும். நல்லா ஒவ்வொரு மீனாக எடுத்து நல்லா பெசரி இதை வந்து சரி பண்ணி வச்சுட்டு இதை பெசரி ஒரு ஒன் ஹவர்லேருந்து டூ ஹவர்ஸ், ஏன்னா வந்து கரெக்டாக நமக்கு வந்து நல்லா உறிஞ்சி அதில் வந்து கலந்து இருக்கும் பொழுது தான் அந்த டேஸ்ட் வந்து நமக்கு நல்லா வந்து ஃப்ளேவராக நல்லா கிடைக்கும். அதனால் இது வந்து அட்லீஸ்ட் ஒரு ஒன்லேருந்து டூ ஹவர்ஸ் வந்து நல்லா மேரினேட் பண்ணி ஊற விட்டுடுங்க. மீதி இந்த சாந்தை வந்து நம்ம என்ன செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கிட்டு நல்லா வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் இதுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு கருவேப்பிலை கழுவி நல்லா இதில் வந்து பொரிய விடுங்க. இல்லை நீங்கள் ஈர்க்கா அப்படியே போடுறதா இருந்தால் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா இந்த மாதிரி பொரியிற டைமில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மீன், அதை வந்து இப்போ இதில் நம்ம சேர்த்துடலாம். அழகாக இந்த மாதிரி சேர்த்து நல்லா வறுத்து எடுக்கணும். நம்ம மீன் யூஸ்வலாக வறுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு இதை வறுத்து எடுத்துருங்க. வறுத்து எடுத்ததுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இதே பேன்லேயே நம்ம அந்த மீதி வச்சுருக்கோம் இல்லையா சாந்து, அதை வச்சு ஒரு சாந்து மாதிரி நம்ம செய்யணும். செஞ்சுட்டு இந்த வறுத்த மீனை அதில் வச்சு நம்ம வந்து திருப்பி வந்து கொஞ்ச நேரம் குக் பண்ணணும். அதுதான் இந்த ஃபிஷ் கறியோட ரெசிபி. அவ்வளோதான். இப்போ இதை நான் வறுத்துட்டேன், இதை எடுத்துட்டேன். எடுத்துட்டு அதே பேன்லேயே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் திருப்பி தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வ மீதி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா அந்த பேஸ்ட்டு, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக இந்த மிக்சி ஜாரையும் கழுவி அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இது கூடவே அந்த மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ இது எல்லாமே இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வேகணும். அது வரைக்கும் நல்லா வந்து இதை லைட்டாக கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கிளறி விட்டு இதை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இது வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கலர் மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு இருக்குது. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த மீனை வந்து இப்போ இதில் நம்ம எடுத்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த சாந்து எல்லாம் அதில் ஏறுற அளவுக்கு இருந்தால் போதும். இது வந்து நார்மல் நீங்கள் நினைக்கலாம், நார்மல் வந்து மீன் வறுவல் மாதிரி தானே இருக்குது அப்படின்னு. ஆனால் இந்த சாந்தோடு இப்படி சத சதன்னு சாப்பிடும் பொழுது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர், நம்ம அரைச்ச அந்த மசாலாக்களோட ஃப்ளேவர்லாம் சேரும் பொழுது இது கண்டிப்பாக வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் உங்களுக்கு இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக ஒரு அரை மூடி லெமன் பிழிஞ்சு நம்ம வந்து சூடாக சாதம் வச்சு சாம்பார் சாதம், வெத்து வெத்து சாம்பாருக்கெலாம் நல்ல ஒரு காம்பினேஷன், ரசம் சாதம் எல்லாத்தோடையுமே இது நல்லா போகும். ஜீரா ரைஸ், கீ ரைஸ் இதுக்கெல்லாம் நல்ல ஒரு காம்பினேஷன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.